இதில் வந்து இந்த ஜீவா சரீரா முறையில் கால நிர்ணயம் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான முறை இது. அதுக்கான ஆன்ம சக்தி இருக்குது, அதுக்கான உயிர் சக்தி அப்படிங்கிறது இருக்குது. ஒரு கிரகம் அப்படின்னா ஒரு செவ்வாய் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் அப்படிங்கிறது ஜீவ கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த சாரநாதனுக்கு சாரம் கொடுத்த கிரகம்ங்கிறது சரீர கிரகம்னு சொல்கிறோம்.
அனைவர் அனைத்து சிறப்புரையாளர்களும் பேசியாச்சு. இன்னும் ரெண்டு மூணு பேர் தான். அதில் முக்கியமாக மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர்கள் ஒருவரான திருமதி ரோஸ்லின் ராணி மேடம் அவர்கள் ஜீவா சரீர விளக்கம் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கான்செப்டில் அற்புதமான ஜோதிட உரையாற்றுகிறார். அனைவரும் கூர்ந்து கவனிங்க. மிக மிக ரொம்ப சூட்சமான விஷயம். அற்புதமாக ஜோதிட சூட்சமங்களில் பலன் எடுக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் அவங்க நிறைய ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்த்துருக்காங்க. சேலத்தில் வந்து நல்ல பிரசன்னம் பார்த்துட்டு தமிழ்நாட்டில் அளவில் மேடத்துக்குன்னு மேடத்திட்ட பிரசன்னம் பார்க்கறதுக்குன்னு நிறைய விஐபிகள்லாம் முதற்கொண்டு மேடத்திட்ட காத்திருக்காங்க. அந்த அளவுக்கு பிரசன்னத்தில் பேர் சொல்லக்கூடியவர்கள். அவர்கள் வந்து இன்று நமக்கு ஜீவ சரீர விளக்கத்தின்படி ஜோதிட சாஸ்திரத்தில் எப்படி எடுக்கணும், அது எப்படியெல்லாம் வேலை செய்யுதுங்கிறதுல சிறப்புரையாற்றுவார்கள். வாங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். உயர்திரு நமது யோகவாராகி சக்தி பீட யோகநாத் குருஜி ஐயா அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக முருகனருள் முன்னிற்க. இன்றைக்கி எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து ஜீவா சரீரா. நான் ஜஸ்ட் now இப்போ தான் ஒரு ஒரு மதிய டைமில் தான் அந்த தலைப்பே பார்த்து நான் பிரசனம் தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நல்ல சப்ஜெக்ட் அது, அதை வச்சு எடுக்கிறோம். குரு ராகவாச்சாரி அவர்களுக்கு இதற்காக எனது மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். விஜயலட்சுமி மேடம் அவர்களுக்கும் கூட சொல்லிக்கிறோம். இப்போ இந்த ஜீவா சரீரா கான்செப்ட் அப்படின்னா அவங்க மூலியமாக இது ஒரு அறிமுகம் கிடைச்சது. பட் அதுக்கு முன்னாடி இருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் அவங்க மூலியமாக அதுக்கான ஒரு புரிதல் இருந்தது அப்படின்றத நம்ம இங்கே சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் பன்னிரெண்டு பாவம் இருக்குது. இதில் வந்து இந்த ஜீவா சரீரா முறையில் கால நிர்ணயம் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான முறை இது. எப்போ எந்த விஷயம் எப்படி நடக்கும் அதுக்கான கால நிர்ணயம் எடுக்கிறதுக்கு இது அற்புதமான ஒரு முறையாக இருக்கும். ஒவ்வொரு பிளானட்டுக்கும் அதுக்கான ஆன்ம சக்தி இருக்குது, அதுக்கான உயிர் சக்தி அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு பாவகத்துக்கும் இருக்குது. இதில் வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ லக்ன பாவம் ஒரு கிரகத்தை முதல்ல எடுத்துக்கிறோம். ஒரு கிரகம் அப்படின்னா ஒரு செவ்வாய் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் அப்படிங்கிறது ஜீவ கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
அந்த சாரநாதனுக்கு சாரம் கொடுத்த கிரகம்ங்கிறது சரீர கிரகம்னு சொல்கிறோம். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கான்செப்டில் நிறைய மூல நூல்களை நான் பார்த்த வரைக்கும் இதில் நிறைய வேறுபடுது. ஒரு சில இடத்துல சாரம் கொடுத்த கிரகம் ஜீவ கிரகமாகவும் அதுக்கு வீடு கொடுத்த கிரகத்தை மட்டுமே சரீர கிரகமாகவும் எடுத்து நிறைய மூல நூல்களும் இருக்குது. ஆனால் நாங்கள் பார்க்குற மெத்தட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கிரகத்துக்கு சாரம் கொடுக்குற கிரகம் அப்படிங்கிறது அதோட ஜீவ கிரகமும், அந்த சாரநாதனுக்கு சாரம் கொடுத்த கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சரீர கிரகமாக வரும். எப்போ வந்து அந்த சாரநாதன், அதாவது ஒரு ச ஒரு கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் ஜீவ கிரகம், அந்த சாரநாதனுக்கு சாரம் கொடுத்த கிரகம் சரீர கிரகம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது சுயசாரமாக இருந்தால் அது வீடு கொடுத்த கிரகத்துக்கு சரீர கிரகமாக எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு மெத்தடு இருக்குது. சரிங்களா? இப்போ நாங்கள் எந்த மெத்தடில் வந்து நாங்கள் இதை பார்க்குறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாரம் கொடுத்த கிரகம் அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் அது மட்டும்தான் மேக்சிமம் வந்து நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், இதில் எடுத்துக்கிறோம். இப்போ என்னென்னா, ஒரு லக்ன பாவகம், ஒரு ஒரு ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ திருமண பாவம் எத்தனாம் பாவகம்? ஏழாம் பாவகம். கலத்திரக்காரகர் எடுத்துக்கணும். கலத்திரக்காரகர் வந்து சுக்கிரன், மங்களக்காரகன் சொல்லக்கூடியவர் செவ்வாய். இப்போ திருமண பாவம் ஏழாம் பாவம்னா ஏழுக்கு சாரம் கொடுத்த கிரகம் யார்? அவர் அதோட ஜீவ கிரகம் அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த சாரநாதனுக்கு சாரம். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு மேச லக்னமே உதாரணம் எடுத்துக்கலாம். இல்லை யாராவது ஒரு லக்னம் சொன்னால் கூட நான் சொல்கிறேன். மேச லக்னம் ஒரு உதாரணம் எடுத்துக்கிறீங்க. மேசத்துக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய யார்? சுக்கிரன். இப்போ சுக்கிரன் இன்னைக்கு கோச்சாட்லேயே கூட நம்ம எடுத்துக்கிறதா இருந்தால் ஒரு ஒரு சுக்கிரன் எங்கே நிற்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சுக்கிரன் வந்து ஒரு செவ்வாய் நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு வைங்க. அப்போ அந்த சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரம் நிற்கிது அப்படின்னா அந்த செவ்வாய் தான் என்னது? ஜீவகிரகம். அந்த செவ்வாய் போய் ஒரு சனி நட்சத்திரத்தில் நிற்கிறார். அந்த செவ்வாய் போய் ஒரு சனி நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னா அந்த சனி தான் என்னது? சரீர கிரகம். அப்போது ஜீவ கிரகம் யார், சரீர கிரகம் யாருன்றது நீங்கள் இப்போ புரிஞ்சிருப்பீங்க. அப்போ இந்த ஏழாம் பாவத்துக்கு ஜீவ சரீர கிரகமாக இப்போ ஒரு நம்ம ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறோம். மேசத்துக்கு ஏழுக்குரிய சுக்கிரனுக்கு ஜீவசரீர கிரகமாக வந்தது செவ்வாய் சனின்னு சொல்லியிருக்கோம். இந்த கான்செப்டை அப்படியே வைக்கணும். இதே மாதிரி நீங்கள் பன்னிரெண்டு பாவத்துக்கும் போட்டுக்கணும். மேச மேச லக்னமாக இருந்தால் ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவம்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பன்னிரெண்டு பாவத்துக்கும் ஜீவசரீர கிரகத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இதுக்கு இந்த பலன் பார்க்குற மெத்தட் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தட் அப்படின்னா இந்த ஜீவசரீர கிரக மெத்தடு தான். ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தடு இது. பன்னிரெண்டு பாவத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி கிரகங்களை எழுதி வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, ஒருத்தருக்கு இப்போ ஒரு விஷயம், ஜீவ கிரகமும் சரீர கிரகம் இயற்கை பாவகிரகமாக இருக்குது அப்படின்னா, அதாவது குறிப்பாக தடை கிரகங்களான சனி ராகு கேது சாரம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜீவ கிரகம் சரீர கிரகமாக வர்றவங்க சனியாகவோ ராகுவாவோ கேதுவாவோ இருந்தது அப்படின்னா அந்த நிகழ்வுகள் தாமதமாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த நிகழ்வுகள் தாமதமாக நடக்கும். அந்த ஜீவ சரீர கிரகங்கள் இந்த மாதிரி சனி ராகு கேது இதோட சாரம் வாங்கியிருக்குது அப்படின்னா எந்த பாவத்துக்கு இருக்கோ அவங்க கடுமையான நெருக்கடியை கூட சந்திப்பாங்கன்றது. இப்போ ஒரு ஐந்தாம் அதிபதிக்கு ஜீவசரீர கிரகமாக உங்களுக்கு ஒரு கேது சனி ராகெல்லாம் வந்தது அப்படின்னா அந்த குழந்தை உங்கள் வீட்டில் கூட செல்லமாக வளர்ந்துருக்கலாம். ஆனால் போகிற இடத்துல ரொம்ப கஷ்டப்படும் பெண்ணாக இருந்தால். ஆனால் இருந்தாலுமே அப்படி தான். ஸோ அவங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை சந்திக்காமல் வரப்போகிறதில்லை. இப்போ நாலாம் அதிபதிக்கு ஜீவசரீர கிரகம் இயற்கை பாவ கிரகமான இந்த சனி ராகு கேது இருந்ததுன்னா, சூரியன் கொஞ்சம் மத்தியமமான கிரகம், சனி ராகு கேதெல்லாம் இருக்குது அப்படின்னா அது நீண்ட கால தடை கிரகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்களாம் இருந்ததுன்னா இப்போ நாள் தாய் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு போராட்டத்தை சந்தித்து கஷ்டத்தை சந்திச்சு தான் அவங்க மேலே வந்திருப்பாங்கன்றது சொல்லணும். இது பொதுவாக இயற்கை பாவகரத்துக்கே பொருந்தும். அடுத்து செவ்வாய் சூரியனுங்கிறது ஒரு மத்தியமமான பாவகிரகங்கள். ஒரு மத்தியமான பாவகிரகங்கள்னா போராட்டத்தை சந்தித்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கும். அந்த பவர் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் பா கொஞ்சம் போராட்டத்திலேயே கொஞ்சம் தெளிஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். ஆனால் சனி ராகு கேது வந்ததுன்னா கடுமையான போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே நேரம் அந்த ஜீவசரீர கிரகம் லக்கண பாவியாக இருந்தால் ஆறு எட்டு பண்டுக்குரியராக இருக்கிறாங்க, ஆனால் சுபராக இருக்காங்க, ஆனால் ஆறு எட்டு பண்டுக்குரியவராக இருக்கிறாங்கன்னு வைங்க. லக்கண பாவியாக இருக்காங்க, இயற்கை சுபராக இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க நெருக்கடியை சந்திக்கணும். பட் லக்கண சுபராக இருக்கிற பட்சத்தில் அந்த நெருக்கடி என்னது, கடைசியில் நன்மையில் கொஞ்சம் முடியும் அப்படிங்கிறத பேசணும். அதே வந்து அந்த ஜீவசரீர கிரகம் ஆறு எட்டு பண்டுக்குரியவராக இருந்து அவர் லக்ன அசுபராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. லக்ன அசுபராக இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப கடுமையான கஷ்டம், ரொம்ப கடுமையான போராட்டம் இருக்கும், ரொம்ப கடுமையான விஷயங்கள் இருக்கும். இப்போ இந்த பாவகத்தின் வலிமையை இதை விட சுலபமாக வேறு எதுலேயும் நம்ம என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது. அந்த அதே மாதிரி அந்த கார கிரகமும் அதே மாதிரி ஜீவசரீர கிரகம் அசுபராக இருந்துட்டாங்கன்னா, ஆறு எட்டு பண்டுக்குரியவராக இருந்துட்டாங்கன்னா அது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் திருமணம் ஆகுமான்னு வந்து கேட்குறாங்க. ஏழாம் அதிபதிக்கு ஜீவசரீர கிரகங்கள் இந்த சனி ராகு கேதாக இருக்குது, கலத்திரக்காரகனும் சனி ராகு கேதுவாக இருக்குது அப்படின்னா அந்த திருமணம் அப்படிங்கிறது அவ்வளோ சுலபமாக அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? கடுமையான போராட்டமாக இருக்கும், கடுமையான போராட்டமாக இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கிறதுக்கு திருமணத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு கவுன்சிலிங் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது இதில் உறுதி.
அப்போ நம்ம அவங்கள மைண்ட் செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் என்னாகாது, இங்கே வராது. ஏன்னா அதில் மைண்ட் செட் மட்டும்தான் முக்கியம் இங்கே. ஏன்னா க பிரச்சனையை சந்திச்சு தான் ஆகணும். ஒரு கடுமையான போர்க்களம் மாதிரி இருக்க தான் போகுது அப்படின்னா இவங்க கொஞ்சம் தியானம் ஞானம் கொஞ்சம் அமைதி, அதுக்கு முன்னாடி ஒரு கவுன்சிலிங் போயிட்டு ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டெல்லாம் போயிட்டு எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணணுங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து அந்த திருமணத்துக்குள்ளே போகணும். இல்லைன்னா போகவே கூடாது எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு அங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், ஜீவசரீர கிரகம் அசுபராக இருந்தால் நெகட்டிவாக வேலை செய்யுது. இதே சுபராக இருக்குது அப்படின்னா சுலபமாக கிடைக்கும். சுபராக ரொம்ப சுலபமாக அவங்களுக்கு என்ன ஆகும், அது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் வந்து இதில் இருக்குது. இப்போ நிகழ்வு நடக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு இப்போ திருமணம் ஏழுக்குரிய திசை புத்தி, உங்களுக்கு ரெண்டுக்குரிய திசை புத்தி, இதெல்லாம் நம்ம திசை புத்தியில் சொல்லுவோம். ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்றுன்னு நம்ம திசை புத்தியில் சொல்லுவோம். ஆனால் இந்த ஜீவ சரீரத்தில் நம்ம திருமணத்தை எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா எந்த திசை புத்தி வேணாலும் நடக்கட்டும், எந்த திசை புத்தி வேணாலும் நடக்கட்டும், இந்த ஏழுக்குரிய ஜீவ கிரகமும் ஏழுக்குரிய சரீர கிரகமும் அப்போ நடக்கிற தசாபுத்தி கூட கனெக்டில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நடக்கிற தசாபுத்தி மேலே கனெக்டில் வந்துருச்சுன்னா அப்போ அந்த நிகழ்வு நடக்கும். அப்போ அந்த நிகழ்வு நடக்கும். அதை கால்குலேட் பண்ணி சொல்லலாம். இப்போ நம்ம உதாரணமாக நம்ம சொல்லணுன்னா ஒரு குரு திசை நடக்குது ஒருத்தருக்கு, புதன் புத்தி நடக்குதுன்னு வைங்க. ஒரு குரு திசை புதன் புத்தி நடக்குது. அவர் யார் வேணால் இருக்கலாம், அவர் எட்டுக்குரியவராகவும் இருக்கலாம், பன்னெண்டுக்குரியவராகவும் இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். ஒரு குரு திசை புதன் புத்தி நடக்குது. இப்போ குரு எங்கே இருக்கிறாரு? இப்போ ரிஷபத்தில் இருக்கிறார். இப்போ குரு ரிஷபத்தில் இருக்கிறார். இப்போ ஏழாம் பாவத்துக்குரிய ஜீவ சரீர கிரகம் ஒரு வேளை சனியாக இருக்குது, இல்லை கேதுவாக இருக்குது, சனியாக இருக்குது கேதுவாக இருக்குது அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அவங்களுக்கு எப்படி அவங்க ஜென்ம ஜாதகத்தில் அவங்க ஜென்ம ஜாதகத்தில் ரிஷபத்தில் சனி இருந்தா, அவங்க ஜென்ம ஜாதகத்தில் ரிஷபத்தில் இப்போ சனி இருந்தால் அவங்களுக்கு நடக்கிற திசை குரு தானே, அது கூட கனெக்டில் இருக்கா? கண்டிப்பாக கனெக்டில் இருக்குது, கண்டிப்பாக கனெக்டில் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ ரிஷபத்தில் குரு இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் தெரியும். ஒருத்தருக்கு ஏழாம் பாவத்துக்குரிய கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் அவரோட ஜீவ கிரகம் சனியாவோ இல்லை இந்த மாதிரி பாவ கிரகமாவோ கூட இருக்கட்டும், எது வேணால் இருக்கட்டும். அந்த சனி இப்போ ரிஷபத்தில் இருந்தாருன்னா அவங்க ஜென்ம ஜாதகத்தில் இப்போ என்ன ஆகும்? அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். இப்போ கோச்சார சனி கும்பத்திலேருந்து பயிற்சி ஆகி மீனத்துக்கு போகுதுன்னு வைங்க. இப்போ அந்த சனி அந்த சனியை பார்ப்பாரா? அப்போது கோச்சாரத்திலேயே அந்த ஜீவ கிரகமான சனியை கோச்சார சனியும் பார்க்குறாரு. இப்போ அந்த தசாநாதன் அந்த குருவோட தொடர்பும் அங்கே வந்துருச்சு. உறுதியாக கல்யாணம் நடந்துடும் வைகாசி மாதம்.
என்ன பண்ணி ஏது பண்ணியோ கல்யாணம் ஆயிரும், உறுதியாக நடந்துடும். அப்போ இந்த மாதிரி கால நிர்ணயத்தை துல்லியமாக எடுக்க முடியும் அதில். அதேமாதிரி புத்திநாதனுக்கும் நம்ம ஜீவ சரீர கிரகம் எடுத்தோம்னா அது எந்த காலகட்டத்தில், அந்தரநாதன் எடுத்தோம்னா இந்த நாளில் தான் நடக்கும் அப்படின்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அதையே நம்ம டிஃபைன் பண்ணி அதில் அழகாக கொண்டு வர முடியும். அப்போ ஜீவசரீர கிரகம் அப்படிங்கிறது ஒருத்தர் ஜோதிடம் சொல்ல அடிப்படையாக எடுத்து எடுத்து சொல்லும் பொழுது அது ரொம்ப அற்புதமான பலனை தரும். விபத்துக்கும் அப்படிதான். இப்போ எட்டுக்குரிய திசை நடக்குது, எட்டுக்குரிய புத்தி நடக்குது, விபத்து வந்துடுமான்னு பயமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு எட்டாம் பாவம் திசைன்னு புத்தி நடக்காமே விபத்து வரவங்க நிறைய பேர் இருக்காங்களா இல்லையா? பார்த்துருக்கீங்களா? ஆறு எட்டு திசை புத்தி நடக்காமே நிறைய பேர்த்துக்கு விபத்து வந்திருக்குதா? போன மாதம் நான் ஒரு பையன் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அங்கே எட்டாம் பாவம் வேலையே செய்யலை, பட் விபத்து வந்து ஆக்சிடென்ட் ஆகி மரணமும் நடந்திருக்கு. அப்போ அப்படி என்ன அர்த்தம்? இங்கே ஜீவசரீரம் கிரகம் அப்படிங்கிறது கனெக்டாக இருக்குது. இங்கே திசைபுத்திநாதனுக்கு வலிமையாக என்ன ஆயிட்டாங்க, அந்த எட்டுக்குரிய விபத்துக்குரிய ஜீவகிரகமும் அந்த சரீர கிரகமும் என்ன ஆகுறாங்க, வலிமையாக கனெக்ட் ஆயிட்டாங்க. கோச்சார்ட்லையும் என்ன ஆயிட்டாங்க, கனெக்ட் ஆயிட்டாங்க. அப்போ கோச்சார்ட்லேயும் கனெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு என்னது, அந்த அந்த நாள் அன்னைக்கு அந்த விபத்து நடந்த அன்னைக்கு மாந்தியும் கனெக்ட் ஆனதுனால அவரால் தப்பிக்க முடியல. அவரால் என்ன பண்ண முடியல, தப்பிக்க முடியல. அப்போது இது நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான விஷயம் இது. இப்போ ஒரு ஒரு கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் சனி ராகு கேது வந்தால் தாமதமாகும். அப்போ கல்யாணமே கூட என்ன பண்ண முடியும், தாமதமாக தான் நடத்தணும். தாமதமாக நடத்தினா தான் அவங்களுக்கு பக்குவம் வரும். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் சண்டை வரும், நெருக்கடியெல்லாம் வரும். அது ஏற்றுக்கிற மனப்பக்குவங்கிறது சின்ன வயசில் வந்துடுமா? வராது இல்லை. அந்த பக்குவத்தை உருவாக்கி தானே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தொழிலுக்கும் அப்படிதான். பத்துக்குரிய ஜீவ சரீர கிரகம் அதுக்கு அந்த திசை புத்திக்கும் கனெக்ட் ஆகி கோச்சார கிரகமும் அங்கே கனெக்ட் ஆகும்போது அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உறுதியாக அங்கே நடக்கும் தொழில் அப்படிங்கிறது. இப்போ இன்னொரு விஷயத்தையும் நம்ம எடுக்கணும். இந்த ஜீவ சரீர கிரகத்தில் வக்ர கிரகம் த தொடர்பு வருதுன்னு வைங்க. வக்ர கிரகம் தொடர்பு வருதுன்னா இப்போ ஏழா இதே திருமணம், ஏன்னா ஒரு பொண்ணுக்கு எந்த மாதிரி நட்சத்திரம் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு பொண்ணுக்கு எந்த மாதிரி நட்சத்திரம் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ ஏழாம் பாவத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த ஏழாம் பாவத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் உங்களுக்கு லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவராக இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த பொண்ணை என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. அந்த ஏழுக்கு சாரம் கொடுத்த கிரகம் ஒரு வக்ர கிரகமாக இருக்குதுன்னா, உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்குதுன்னு வைங்க. உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்குது இல்லை வக்ர கிரகமாக இருக்குதுன்னா அந்த நட்சத்திரத்தை எடுக்கக்கூடாது. அப்போது ஏழுக்கு சாரம் கொடுத்த கிரகம் உங்களுக்கு லக்ன சுபராக இருந்து அல்லது எப்படி இருக்கணும், உங்களுக்கு இயற்கை சுபராவாதும் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்னது, அந்த ஏழாம் அதிபதி அஸ்தமனமாகவே இருந்தாலும் அந்த ஜீவசரீர அடிப்படையில் திருமணம் பண்ணி கொடுக்கும் பொழுது அங்கே விபத்து ஆபத்து கண்டங்கள் வருவது இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏழு அஸ்தமனமாக இருக்குது, ஏழாம் அதிபதி போய் ராகுக்கு எதுக்கு நெருங்கின டிகிரியில் இருக்குது, ஏழாம் அதிபதி போய் நீசமாக இருக்குது, ஏழாம் அதிபதி போய் அஸ்தங்கமாக இருக்குது. ஆனால் ஏழுக்கு சாரம் கொடுத்த ஜீவ கிரகம் நல்லா ஆட்சி உச்சமாக இருக்குது, சரீர கிரகம் நல்லா பவராக இருக்குது. இவங்க ஒரு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இணைந்த தம்பதியாக வா தம்பதியராக வாழக்கூடியவங்களை நிறைய பேர்த்து பார்க்குறோம். ஸோ ஒரு கிரகம் நீசம் பெற்றிருந்தாலும் ஜீவசரீர கிரகங்கள் ஆட்சி உச்சமாக இருந்தால் அது ஆரம்பத்தில் சுமாராக இருந்தாலும் அதன் தன்மை என்னாகுது, போக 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 சிறப்பாக அழகாக வந்துடும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ ஏழு பாவகிரகமாக இருந்து அந்த ஏழுக்கு சாரம் கொடுத்த கிரகம் ஏழும் பாவகிரகமாக இருக்குது, அவர் நீசமாகவும் இருக்கிறார். சாரம் கொடுத்த கிரகம் சனியுமாக இருக்குது, அதுவும் வக்கரமாக இருக்குது. அவரை நம்பி உங்கள் பொண்ணை கொடுத்துடலாமா? அவரை நம்பி என்ன பண்ணக்கூடாது, உங்கள் பொண்ணை கொடுத்தீங்கன்னா அது கஷ்டம், துன்பம்தான். அது சாத்வீகமான ஒரு பொண்ணை கொடுத்துட்டீங்கன்னா அது அழுது அழுதே செத்து போகும். அந்த மாதிரி இருக்கிற அனுக்கு எதிர்த்து அவனை மாதிரியே எதிர்த்து சண்டை போடுற ஒரு ஆளை பிடிச்சி கட்டி கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும், ரெண்டும் கத்தும் அமைதியாயிரும். இதுதான் வந்து பாவம் கெட்ட பாவகிரகம்னு சொல்கிறோம். அது இப்போ என்ன சொல்கிறோம், இப்போ அந்த தோசை சாமின்னு சொல்லுவோம். ஆறு ஏழு எட்டு ரெண்டெல்லாம் வந்து இப்போ அதே மாதிரி நெகட்டிவ் கிரகங்களாக இருந்தால் அதே மாதிரி நெகட்டிவ் கிரகம் இருந்தால் கட்டி வச்சிருவோன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி ஜீவசரீர கிரகத்தில் தோசை சாமி இதுதான். அப்போ ஏழு ஒரு பாவகிரகமாக இருந்து சாரம் கொடுத்த கிரகம் வக்கரமாக இருக்குது, அதுவும் நீசமாக இருக்குது, மோசமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது? அதே மாதிரி ஒரு பொண்ணு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கலாம். ஏழு சுபமாக இருந்து அதுக்கு சாத்வீகமான ஒரு கிரகம் அதெல்லாம் சாரம் வாங்கியிருந்து அந்த பொண்ணால் அங்கே தாக்கு பிடிக்கவே அது முடியவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதேமாதிரி மாமியார்கிட்ட போய் இது வந்து மாமியார்கிட்ட போய் ஒத்து வருமா பார்க்கணுமா இல்லைங்களா? அப்போ இந்த பொண்ணுக்கு பத்தாம் பாவத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் பாருங்கள், பத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் பாவ கிரகமாக இருந்து அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் ஜீவசரீரம் நெகட்டிவாக இருந்ததுன்னா இந்த பொண்ணுக்கு மாமியாருக்கு ஆகுமா? இல்லை ஏதாவது மாமியார் கால் வலிக்குது அப்படின்னா இதுவே எந்திரிச்சு போய் தைலம் தேய்ச்சி நீவு வரைக்கும் அது வராது. நீவி முடிச்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு வந்து நீ விட்டுமான்னு கேட்கும். அப்போ இந்த மாதிரியான விஷயத்தையெல்லாம் அங்கே எடுக்கும். அப்போ உங்கள் பிள்ளைக்கு மா நான் உங்கள் பொண்ணுக்கு உங்கள் பையனுக்கு உங்களை கவனிச்சுக்க மாதிரி ஒரு ஆள் வேணும்னா இந்த மாமனார் பாவம் மாமியார் பாவத்துக்கெல்லாம் ஜீவசரீரம் நல்ல கிரகம் இருக்கிற ஒரு ஆளை என்ன பண்ணணும், கொஞ்சம் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் மேட்ரு இல்லையா? கல்யாணம் பண்ண அன்னைக்கு தனி கொடுத்தனை வச்சுட்டு நீங்கள் ஜாலியாக இருங்க, எங்கேயும் அடிச்சுட்டு எப்படியோ போட்டுன்னு நீங்கள் ஜாலியாக இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஜீவசரீர கிரகத்தில் இத்தனை ஒரு விஷயம் இருக்குது.
மேடம் அது எட்டுக்கு போயிடுச்சுன்னா
என்னது?
இப்போ சிம்ம லக்னம் ஏழாம் அதிபதி சனி, சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு எட்டுக்கு தனுசு மீனத்துல இருக்கு. அப்புறம்
சிம்ம லக்னமாக இருக்குது. ஏழாம் அதிபதி சனி வந்து சுக்கிரன் சாரை வாங்கி எட்டில் இருக்கார்.
சுக்கிரன் சாரம். சுக்கிரன் வந்து
சுக்கிரன் சார் வாங்கி எட்டில் இருக்கிறார். சுக்கிரன் யார் முதல்ல?
மூணு பத்து கூடி
அவர் ஒரு சுபகிரகம், இயற்கை சுபகிரகம்.
சுபர்.
எட்டு நெருக்கடியாக இருந்தாலும் அந்த நெருக்கடியில் ஒரு லாபம் இருக்குமா இல்லைங்களா?
அப்ப அந்த சரீரா கொடுத்த கிரகம் வந்து சுக்கிரனுக்கு புதன்.
ஆ புதன் சார். அப்போ ரெண்டு எப்படி இருக்குது? அப்போ ஏழாம் அதிபதி எட்டில் தான் உட்காந்துருக்குது, ஜீவசரி ஏழு எட்டில் தான் உட்காந்துருக்கு. ஆனால் இவங்க வாழ்நாள் ஃபுல்லாக இவங்க செய்கிறதுக்கு அவங்க ஒத்து போவாங்க, அவங்க செய்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒத்து வருவாங்க. இவங்க இவங்களோட மனதுக்கு அவங்க ஒத்து வருவாங்க, அவங்களோட எண்ணத்துக்கு இவங்க ஒத்து வருவாங்க. இல்லைன்னா நெருக்கடி அதிகமாக இருக்கும். ஒரு எங்காவது போகிறதுக்கு பர்மிஷன் கேட்குறதா இருந்தால் கூட நெருக்கடி எப்படி இருக்கும், ரொம்ப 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 அதிகமாக அது இருக்குங்கிறது தெரியுது. எட்டுக்கே போனால் கூட அது எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன நம்ம சொல்ல வேண்டியது, ஏதாவது ஒன்று அதில் லாபம் ஆதாயம் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குதுன்னா அவங்ககிட்ட நம்ம ஈஸியாக சமாளிச்சிட முடியும். எடுத்தோன்னே உங்கள் ஹெல்த்து பார்த்துக்கோ, என் ஹெல்த்து பார்த்துக்கோன்னே பேசுவாங்க எட்டில் இருந்தால். அதை தவிர வேறு எதுவும் பேச மாட்டாங்க. ஆமாவா இல்லையா? உங்கள் ஹெல்த்து நல்லா இருந்தால் போ, உங்கள் ஹெல்த்து நல்லா இருந்தால் பாரு, பார்த்து போ, பத்திரமா போ, உளுந்துராத, அந்த எட்டுக்குரிய எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? அதோட பாசிட்டிவான அக்கறையை சொல்லுவாங்க. புரியுதா இல்லைங்களா? ஏன்னா சுக்கிரன் புதன் ஜீவசரி இருக்கிற மாதிரி. இப்போ உடனே அது வந்து சனி ராகு கேதுவாக இருக்குது, நீ போய் எங்காவது உளுந்து அடிச்சுட்டு கை கால் உடச்சிட்டு தான் வர போகிற அப்படி தான் பேசுவாங்க. புரியுதுங்களா? அதே அவங்க அதில் எப்படி சொல்லுவாங்க, பார்த்து போ, பத்திரமா போ, கவனமாக போ, ஏதாவது விபத்து விபத்து நடந்துட போகுது சரியாவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே விபத்து இவங்க நீ உடச்சிட்டு தான் வரப்போகிற, நீ பாரு நீ அப்படிம்பாங்க. நான் சொல்கிறது புரியுதா இல்லைங்களா? அவ்வளோதான். அப்போ என்னென்னா அவங்களோட அப்ரோச் எப்படி இருக்கும், அவங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி எடுத்துக்க முடியும். அந்த ஜீவ கிரகத்தோடு இருக்கக்கூடிய கிரகம் சுப கிரகமாக இருந்தால் நல்லவங்க மாதிரி கொஞ்சம் நடிப்பாங்க, நல்லவங்க மாதிரி கொஞ்சம் நடிப்பாங்க. அந்த சரீர கிரகத்தோடு இருக்கக்கூடிய கிரகம் கொஞ்சம் சுப கிரகமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நல்லவங்க மாதிரி கொஞ்சம் நடிப்பாங்க. அப்போ இந்த ஜீவ சரீர கிரகத்தில் ரொம்ப முக்கியமான ரூல் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், சாரம் கொடுத்த கிரகம் நீசமாக இருந்தாலும், அவருக்கு சாரம் கொடுத்த கிரகம் நீசமாக இருந்தாலும் என்னது அந்த பாவகத்தின் பலன் நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் நீசமாக இருந்தாலும் அந்த பாவகத்தின் பலன் கண்டிப்பாக நடக்காதுன்னு சொல்லலாம். இப்போ ஐந்தாம் அதிபதி உச்சமாக ஆட்சியாகவே இருக்குதுன்னு வைங்க. ஐந்தாம் அதிபதி உச்சமாக ஆட்சியாக இருக்குது. ஆனால் அந்த ஐந்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் நீசமாக இருக்குது. ஐந்துக்கு காரகமாக குரு, குருவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் நீசமாக இருக்குது, இல்லை குருவே நீசமாக இருக்குது. கண்டிப்பாக இவங்களுக்கு ஐந்துக்குரிய புத்திர பாக்கியம் கிடைக்காது. இதுதான் அது, சரிங்களா? அப்போ ஐந்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் காரகத்துக்கும் சாரம் கொடுத்த கிரகம் நீச அஸ்தமனமாக இருக்கும் பொழுது அந்த காரகத்தின் பலன் கிடைக்காது, இல்லை அது கிடைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். இப்போ ஐந்தாம் அதிபதியே நீசமாக இருக்குது, ஐந்தாம் அதிபதியே நீசமாக இருக்குது, சாரம் கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சமாக இருக்குது அல்லது நவாம்சத்தில் பலமாக இருக்குது.
குரு நீசமாக இருக்குது, சாரம் கொடுத்த கிரகம் பலமாக இருக்குது, அதுவும் நவாம்சத்துலேயும் பலமாக இருக்குதுன்னா இந்த ரெண்டு நீச கிரகமும் கூட இவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். இதெல்லாம் ஜீவசரீர கிரகத்தோட ரூலில் ஒன்று. சாரம் கொடுத்த கிரகம் நீசமாக இருந்து கார கிரகமும் அதுக்கும் சாரம் கொடுத்த கிரகம், அதுதான் ஜீவ கிரகம், நீசமாக இருந்தால் நெகட்டிவ். சரீர கிரகமும் நீசமாக இருந்துருச்சுன்னா வேலைக்கே ஆகாது, அவ்வளோதான், விட்டுறணும் அந்த பாவத்தின் பலனை. இப்போ மூணு அப்படி இருக்கு. மூணாம் அதிபதி நல்லா இருக்குது ஒரு ஆணுக்கு பார்த்தீங்கன்னா நீசமாக இருக்குது, ஜீவசரீர கிரகம் நீசமாக இருக்குது. நீங்கள் சேத்துரு ஸ்புடம் பீஜ ஸ்புடமே நல்லா இருந்தாலும் இவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டில் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இது என்னென்னா இதெல்லாம் பார்க்கணும். நம்ம ஜோதிடத்தில் ஒரு இந்த ஜீவசரீர கிரகத்தையும் உடன் வைத்து மற்ற ஜோதிட முறையிலையும் பார்க்கலாம், எந்த ஜோதிட முறையிலையும் பார்க்கலாம், பிரசனம் பார்க்கும்போதும் பார்க்கலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஆகும், உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மெத்தடாக இது இருக்கும் அப்படிங்கிறது. இதில் நிறைய இருக்குது. நம்ம ஜீவ சரீரத்தை பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். அதில் திக்பலம் பெற்ற கிரகம், நிஸ்பலம் பெற்ற கிரகம், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம என்ன பண்ணலாம், பேசிகிட்டே போகலாம். ஆனால் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுக்கு இவர் இவரோட நேரடி வலிமை நீசமாக இருந்தாலும் ஜீவசரீர கிரகங்கள் பலமாக இருந்தால் நன்மைன்னு தெரிஞ்சுக்கணும். நேரடி கிரகங்கள் பலமாக இருந்தாலும் ஜீவசரீர கிரகங்கள் பலம் இழந்து நீசமாகவோ அஸ்தமனமோ இருந்தால் அது தீமை. அது அம்சத்துலேயும் நல்லா இருந்தால் மிக உயர்ந்த பலம்னு எடுத்துக்கணும். இந்த ஜீவசரீர கிரகங்கள் போய் உத்தம திரைக்காட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நன்மை அப்படிங்கிற விஷயமெல்லாம் இங்கே இதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இப்போ நான் சொன்னதில் ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. திசாபுத்திநாதனுக்கு அந்த ஜா ஜீவசரீர கிரகங்கள் தொடர்பில் வரும் பொழுது அது எந்த பாவத்தோட பலன் உங்களுக்கு வேணுமோ அந்த பாவத்தோட கிர ஜீவசரீர கிரகங்கள் கிரகத்தோட ஜீவசரீர கிரகங்கள் தொடர்பில் வரும் பொழுது கோச்சார தொடர்பும் வரும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நிகழ்வு நடக்கும். இப்போ பாருங்கள், குரு சனி தொடர்பில் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு அங்கே தொடர்பில் தான் இருக்கும். அப்போ கோச்சார தொடர்பு எப்போ வருதோ அந்த காலகட்டத்தை எடுக்கும்போது அந்த பலனில் துல்லியம் இருக்கும், அந்த பலனில் துல்லியம் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்தர கிரகம் அது மேலே வரும் பொழுது அந்த மாதத்துல தான் நடக்கும், அந்த குறிப்பிட்ட இதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சூரியன் வந்து எப்போ வந்து அங்கே நிற்கிதோ இந்த மாதத்தில் இந்த தேதியில் நடக்குங்கிறத துல்லியமாக எடுக்க முடியும். இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னங்க சார்?
டெய்லி ப்ராக்டிஸ் பண்றேன்.
ஆமாங்க சார்.
காலையில் எந்திரிச்ச உடனே அன்னைக்கு லக்கணம் அந்த தேவசரம் போட்டு உட்காந்துக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம், இது பிரசன்னத்துக்கு அவ்வளோ நல்லா வரும்.
பேப்பர் எடுத்து
அன்னன்னைக்கு கிரகத்துக்கு நீங்கள் போட்டுகிட்டே வரலாம், அழகாக வரும், சூப்பராக வரும். அது இது ப்ராக்டிஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா இது அழகாக வரும். அது என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் இன்றைக்கி போய் வீட்டில் போய் அவங்கவுங்க வீட்டு ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், எந்தெந்த பாவம் பலமாக இருக்குது, எந்தெந்த பாவம் பலவீனமாக இருக்குங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த பலவீனமான பாவகத்துக்கு பலப்படுத்துறதுக்கு அந்த கிரகத்தோட காயத்ரி மந்திரங்களை, அந்த கிரகத்தோட கோவில்களை கொஞ்சம் அடிக்கடி போங்க. அந்த கிரகத்தோட தானியம் இருக்கும் இல்லைங்களா, அது அதிகமாக உணவில் சேர்த்திட்டே வந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பலமாகும், நல்ல பலமாகும். ஒரு அசுப கிரகம் இருக்குதுன்னா அதோட அசுபத்தன்மையை குறைக்கணும். நம்ம அதோட அசுபத்தன்மையை குறைக்கணும்னா அதை சார்ந்த தான தர்மங்கள் பண்ணிட்டு வரணும். அதை சார்ந்த தான தர்மம் பலவீனமாக இருந்தால் நீங்கள் சாப்பிடுங்க, அந்தந்த கோவில்களுக்கு போங்க, அதை உள்வாங்குங்க. பலமாக இருக்குது அதனால் கெட்டு போகுதுன்னா அது என்ன பண்ணுங்க, தர்ம தானமாக பண்ணுங்க. அதை தர்மமாக தானமாக பண்ணும்போது அந்த தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும் மேலேருந்து அப்படியே. அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு அதோட பாதிப்புகள் குறையும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், எல்லாமே நடக்கணும். அப்போ அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக நல்லா இருக்கணும்னா பக்தியால் கண்டிப்பாக முடியும். அந்த கிரக பலம் பலவீனமாக இருக்கிறத பலப்படுத்துங்க, பலமாக இருக்கிறதுக்கு தர்மம் கொடுங்க, அவ்வளோதான். கொடுக்க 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 ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை நல்லபடியாக போகும். வாய்ப்பளித்த சதீஷ் சார் அவர்களுக்கு
அந்த சரீரம் கொடுத்த கிரகம் வக்கரமா இருந்தா என்ன?
அதுதான் வக்ரமாக இருந்து அதோட பலம் நன்மை இல்லை அப்படிங்கும்போது நம்ம அதை அதை சார்ந்த இடத்துல இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு நாலு வீடு கட்டுறீங்கன்னு நினைக்கிறீங்க, நாலாம் ஆடு நாலாம் அதிபதிக்கு ச சாரம் கொடுத்த கிரகம் உங்களுக்கு ஒரு புதனாக இருக்குது, புதனாக இருந்து வக்ரமாக இருக்குது அப்படின்னு வைங்க. அப்போ புதனாக இருந்து வக்ரமாக இருக்கும்போது நீங்கள் காளிமனை வாங்கி வீடு கட்டக்கூடாது. புதன் காளிமணியா இல்லையா?
ஆமா.
காளிமணி வாங்கி வீடு கட்டக்கூடாது. சுக்கிரன் நல்லா இருக்குதுன்னா கட்டி அலங்காரமாக இருக்கிற வீட்டை வாங்குங்க. செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்டீரியர் டெக்கரேஷன் இருக்கக்கூடாது, கட்டி இருக்கும் அந்த மாதிரி வீட்டை வாங்கி நீங்கள் அதுக்கப்புறம் டெக்கரேஷன்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதுதான், அது வேறு எதுவுமே கிடையாது. இப்போ ஐந்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் வக்ரமாக இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தை நாளைக்கு பயன்படுமா? அதோட எதிர்காலம் நல்லா இருக்குமா? அப்போ அதுக்கு எதிர்காலத்துக்கு என்னென்ன வேணுமோ அதை சேமித்து வச்சிடணுமா இல்லையா? அதுக்கான மன தைரியத்தோட வளர்த்தணுமா இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் இந்த ஜீவசரீர கிரகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். அதே மாதிரி ஏழுக்கு இந்த நம்ம ஜாதகத்தில் நீசமற்ற கிரகம், அஸ்தமற்ற அஸ்தமனம் பெற்ற கிரகம், வக்ரம் பெற்ற கிரகம், இந்த நட்சத்திரங்களில் வரக்கூடிய பெண்ணை வாழ்க்கை துணையாக இணைக்காதீங்க. ஆணையும் வாழ்க்கை துணையாக என்ன பண்ணாதீங்க, சேர்த்தி வைக்காதீங்க. அவன் ஒரு நிலம் வாங்குறீங்க, அந்த ஊரோட முதல் எழுத்து அந்த மாதிரி இருக்குதுன்னாலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது. இப்போ செவ்வாய் வக்கரமாக இருக்குது, செவ்வாய் காரகத்து ஊரில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அது அதிகமாக அந்த இடத்த வந்து நீங்கள் அந்த மாதிரி இடத்துல வாங்கி நீங்கள் பயன்படுத்தாமல் இருங்க. ஒரு மருத்துவமனைக்கு பக்கத்தில் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி செவ்வாய் காரகத்துவம் அருகில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவளை அது இருந்தால் பக்கத்துக்காரர் சண்டை போட்டே தான் இருப்பாங்க. போலீஸ்காரங்க வீடு பக்கத்தில் இருக்குது, உங்களுக்கு செவ்வாய் வக்கரமாக இருக்குது, புரியுதா இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணக்கூடாது, ஆ பக்கத்தில் அதுக்கு பக்கத்தில் வீடை வாங்காதீங்க, நிலம் வாங்காதீங்க. அப்போ இதெல்லாம் அருமையாக இருக்கும். அதே நாளுக்கு ஜீவசரீர கிரகமாக வந்துருச்சுன்னா வாழ்நாள் பிரச்சனை தான், அதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ என்ன பண்ண வரோம், அதை சொல்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது அற்ப அற்புதமான சப்ஜெக்ட் இது.
எனக்கு ஆமாம், குரு வக்கரமாக இருக்குது அப்படின்னு என்னது? ஆமாம், இருபத்தி நாலு மணி நேரம் பூஜை பண்ணுற கோயிலாக வந்து அமைஞ்சிரும். இல்லை இப்போல்லாம் வந்து நிறைய இரவு பூஜை பண்ணக்கூடிய கோவில் அதெல்லாம் வந்து அமைஞ்சிரும். இப்போ இந்த ஆமாம் இந்த மாதிரி விஷயம். அப்போ பிள்ளைங்க இன்னும் கொஞ்சம் அடம் பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. குரு வக்கரமாக இருக்குது, குழந்தைங்க பேசுறதுலையோ நடக்கிறதுலையோ எதுலேயோ ஒரு விஷயம் டிலே ஆகும், இல்லை தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். பணம் வா வாங்கினீங்கன்னா கையிருப்பு பெருசாக வராது. அப்போ ரெண்டாக பிரித்து வைக்க வேண்டியது இதெல்லாம் வரும். அப்போ குருனானது மிகப்பெரிய மரம், மிகப்பெரிய மரம் இருந்த இடத்த வெட்டிட்டு வீடு கட்டக்கூடாது. ஏன்னா அது ஒரு வேரெல்லாம் உள்ளே போயிருக்கும். அப்போ அங்கெல்லாம் கரையான் வந்து பூமிக்கடியில் புத்து வரும். உங்களுக்கு தெரியாது. ஒரு நாலு பிளாட்டு தெளி அங்கே புத்து இருக்கும். அதோட இது பார்த்தீங்கன்னா பூமிக்கடியில் உங்கள் வீட்டுக்கடியில் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் இந்த ஜீவசரீர கிரகங்களை பார்த்து அதெல்லாம் நெகட்டிவான கிரகமாக இருந்தால் அந்த இடத்தையெல்லாம் அந்த மாதிரி காரகத்துவமுள்ள இடத்தையும் சூஸ் பண்ணக்கூடாது. நாலாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான இடமா இருந்தால் அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்கனவே நாங்கள் கட்டிட்டோம் இப்படி தான் இருக்குதுன்னா பரிகாரம் பண்ணுங்க, அவ்வளோதான். அதுக்கான தான தர்மத்தை பண்ணுங்க, சரிங்களா? அவ்வளோதான்.
இப்ப இருபத்தஞ்சு வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து தொழில்முறை ஜோதிடர் அப்படின்னா எப்படி இருக்கணும், உங்களுக்கு என்னென்ன டிப்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க?
நல்லா கை தட்டுங்க.